ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாகப்பழத்தில் ஒரு புளிப்பு மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கமர் கட் செய்கிற பாருங்க, அதே போல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாகப்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து தரலாம். நான் இந்த கமர்கட்டை வந்து எங்கள் பேரனுக்காக செய்திருக்கேன். ஒரு கிலோ நாகப்பழம் வாங்கி தண்ணியில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண நாகப்பழத்தெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கை வச்சு அமுத்துனோம்னாவே போதும். அது சதப்பகுதி தனியாகவும் அதில் உள்ள கொட்டை தனியாகவும் வந்துடும். நல்ல பழுத்த பழமாக இருந்தால் இந்த மாதிரி வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம கத்தி வச்சு கூட அறுத்துக்கலாம். எனக்கு இப்படியே ஈஸியாக இருக்கனால நான் இந்த மாதிரியே செய்துக்கிட்டேன். இன்னொன்று கூட செய்து காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது செய்யறதுக்கு. இப்படி அமுத்துனோம்னாவே தனியாக வந்துடும். இப்போ நாகப்பழம் சீசனில் தான் இந்த மாதிரி நம்ம செய்துக்க முடியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு புளிப்பு புளிப்பாகவும் கொஞ்சம் இனிப்பாகவும் அது நாகப்பழத்துக்கே உண்டான தோற்பாகவும் இருக்கும். ரெண்டு கப்பு நாகப்பழம் வந்திருக்கு. அதை அப்படியே அளந்துக்கலாம். நானூற்றி எழுபத்தி மூணு கிராம் வந்திருக்கு. நான் ஒரு கிலோ நாகப்பழம் எடுத்தேன். இந்தளவு நாகப்பழம் வந்திருக்கு எனக்கு விதையெல்லாம் எடுத்தப்புறம். அதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்பு வெல்லம் நாற்பத்தாறு கிராம் வந்திருக்கு. அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்தளவு நாகப்பழத்துக்கு இந்தளவு வெல்லம் சரியாக போகும். வெல்லம் கொஞ்சம் கம்மியாக, இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தாங்க அதனோட நாகப்பழத்தோட டேஸ்ட் தெரியும் நம்மளுக்கு. இனிப்பு நிறைய போட்டிங்கன்னா இதனோட டாமினேஷன் அதிகம் ஆகிடும். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத கடாயில் தீ மிதமாக வச்சுட்டு வெல்லமும் நெய்யும் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். வெல்லம் நெய் நல்லா கலக்கிட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க நாகப்பழம் விழுதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விடலாம். கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணுங்க. விட்டிங்கன்னா அடி பிடிச்சி போயிடும், அப்புறம் மொத்தமாகவே வேஸ்ட் ஆயிரும். அதே போல் நெய் அதிகம் ஊற்றக்கூடாது. அதிக நெய் ஊற்றுனீங்கன்னா நாகப்பழம் அல்வா மாதிரி ஆயிரும். ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கலாம். பாருங்கள், நாகப்பழம் இப்படி இருந்துச்சு கலரு, இப்போ மறுபடியும் அப்படியே கலரெல்லாம் மாறிடுச்சு. மறுபடியும் நம்மளுக்கு ஒரிஜினல் நாகப்பழம் கலர் வரணும். அந்தளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டுக்கிறேன். கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. தீ வந்து மிதமான தீ வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாகப்பழம் மிட்டாயோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி புளிப்பு மிட்டாய் சாப்பிட்ற பாருங்க, அதே போல் இருக்கும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் கூட அடியும் பிடிக்கக்கூடாது. நான் கடாயில் காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கக்கூடாது. அதே போல் சீக்கிரமாகவும் ரெடி ஆகணும். ரொம்ப எனக்கு இது முக்கால் மணி நேரம் ஆகி போச்சுங்க. பாருங்கள், உருண்டை பிடிச்சா அந்த மாதிரி உருண்டைக்கு வருது. அந்த உருண்டைக்கு வந்தப்புறமா நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் இறக்கி வச்சு இந்த மாதிரி கடாய் ஃபுல்லாக நம்ம தடவி விட்டுறலாம். அப்படி செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டிப்படும்.
நான் கொஞ்சம் ஆறினப்புறம் இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எடுக்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட கைக்கு ஒட்டாமல் வருது, சூப்பராக வருது பாருங்கள். இது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு மாதம் வரலும் கூட நல்லா இருக்குங்க. வெளியில் வைக்க வேண்டாம். வெளியில் வச்சோம்னா கொஞ்ச நாள் தான் வச்சுக்க முடியும். ஃப்ரிட்ஜில் வச்சாவே ரெண்டு மாதம் வரலும் வச்சுக்கலாம். உருட்டினா பாருங்கள், நல்லா வருது உருண்டைக்கு. அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கனாலும் தனியாக விடி விடியாக வந்துடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. சூப்பரான நாகப்பழம் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். Thank you.